தோல்வியும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுவிடலாம். தோல்விதான் நிரந்தரமான முடிவு என நினைத்து விட்டால் வாழ்வின் இறுதி வரை மன வேதனையில்தான் வாழ முடியும். காலதேவனின் எட்டாவது ராசியான விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் மேலான ஆதரவை தந்தருளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, அதாவது நண்பர்களே, விருச்சிகம் ராசி என்பது இவ்வுலகிற்கு தன்னலமற்ற சேவையை செய்ய பிறந்தவர்கள்தான் விருச்சிக ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகள். ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு ஏதாவது ஒரு சேவையை தன் வாழ்நாளில் செய்தே தீர வேண்டும், செஞ்சே ஆக வேண்டும். உங்களின் ஆசையோ இல்லையோ, ஆனால் இயற்கையின் இந்த பிரபஞ்சத்தின் விருப்பமும் ஆசையும் அதுதான். காரணம், காலதேவன் என்பது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தின் சேவகனாக ராசி மேசத்துக்கு 8ஆம் பாவத்துல நீங்க பிறந்திருக்கீங்க, அதாவது விருச்சிகத்துல. இந்த வாரத்துல தொழிலு உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும், வளர்ச்சி பெறும், முன்னேற்றம் அடையும். கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும், இரவு பகலா உழைக்கிற மாதிரி இருக்கும். உழைச்சாலும் அதுக்குண்டான பலன் கிடைச்சிரும், லாபம் கிடைச்சிரும், முன்னேற்றமும் கிடைச்சிரும். குடும்பத்தோட பிள்ளை குட்டிகளோட சொந்தக்காரங்க விசேஷத்துக்கு சுபகாரியங்களுக்கு சந்தோஷமா போயிட்டு வருவீங்க. குடியிருக்கிற வீட்டுல சொந்த வீடா இருந்தா வடமேற்குல ரிப்பேர் செய்யற மாதிரி வந்திருக்குது, பராமரிக்கிற மாதிரி வந்திருக்கு. அது செய்யற மாதிரி இருந்தா இந்த வாரத்துல செய்யலாம், நல்ல விதமா அமைஞ்சிரும், பிரச்சனை எதுவும் வராது. ஒருவேளை வாடகை வீடா இருந்தா அதே வடமேற்கு மூலை இருக்கிறவங்களால குடி இருக்கிறவங்களால சண்டையும் வம்பு வழக்கும் வழியினா தேடி வரும். அப்படி வந்தா விலகிக்குங்க, சண்டைக்கு போக வேணாம். அதிகமா தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னா நீங்க குடியிருக்கிற இடத்துல இருந்து வடமேற்கு திசையில கருப்பு சாமி, ஐயனாரப்ப, முனீஸ்வரன், முனியாண்டி, 18ஆம் பட்டி கருப்பு, காவல் தெய்வங்கள் வடமேற்கு திசையில நிச்சயம் ஆலமரத்து கடையில இருப்பாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை நாள்ல இல்லைன்னா அஷ்டமி அமாவாசை பௌர்ணமி நாளில் பச்சை கற்பூரமும் ஒரு நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி மனசார வேண்டிக்கிட்டு அங்க இருக்கிற கண்ணுக்கு தென்படுற பரதேசிக்கு சன்னியாசிக்கு பழைய கிழிஞ்சு போன ஆடை, பழைய துணிமணி, கம்பளி, போர்வை, இல்லைன்னா சாப்பாடு, இப்படி ஏதோ ஒரு தர்மத்தை பண்ணிருங்க. அந்த பிரச்சனை அந்த வழக்காடுறது அதோட போயிடும், உங்களை எதுவும் பண்ணாது. முடிஞ்சா வாடகை வீட்டுல இருந்தா வீட்டை மாத்திட்டு போங்க. சொந்த வீடா இருந்தா வடமேற்கு மூலையில ரிப்பேர் பண்ணுங்க, சரி பண்ணுங்க, ஒழுங்குபடுத்துங்க, இல்லைன்னா கட்டுங்க. குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியம் நல்ல காரியம் தரப்பட்டுக்கிட்டே வருது, குலதெய்வ காரியம் தரப்பட்டுக்கிட்டே வருது, இது ரொம்ப நாளா நடக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா குடியிருக்கிற வீட்டை குடியிருக்கிற ஏரியாவை மாத்தி பாருங்க, நிச்சயம் மாற்றம் வரும். குறிப்பா நேர் கிழக்கு பார்த்த வீட்டுக்கு போகலாம். அதாவது வாசப்படி கிழக்கு பார்த்த வாசப்படி உள்ள வீட்டுக்கு போய் பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ரொம்ப மோசமான திசா புத்தி பிறப்பு ஜாதகத்துல நடந்துட்டு இருந்துச்சுன்னா நீ வடமேற்கு திசையில இருக்கிற மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு அமாவாசை அமாவாசை 1.5 வருஷத்துக்கு போயிட்டே இருங்க. குடும்பத்துல நல்லது நடக்கும், சுபகாரியம் நடக்கும், நல்லதெல்லாம் நடக்கும், ஆரோக்கியமா இருப்பீங்க. தாய் வழி அம்மாவுக்கு இல்லைன்னா தாய் வழி உறவு வகைராவுல சில பிரச்சனை, ஆரோக்கிய பாதிப்புலாம் இருக்கு, கொஞ்சம் வம்பு வழக்கு இருக்கு. தாய் வழி சொந்த பந்தம் உறவு பாதிக்கப்படுற மாதிரி இருக்கு. அப்பாவுக்கு அப்பப்ப தொந்தரவு இருக்கு. அம்மா அப்பா ரெண்டு பேர்த்து யாருக்கு வேணாலும் கொஞ்சம் ராகு சம்மந்தப்படுறதுனால நரம்பு சம்பந்தமா வாதம் சம்பந்தமா ஏதாவது ஒரு பிரச்சனை தொல்லை இருந்துட்டு தான் இருக்கும். அது பொறுப்பா பார்த்துங்க, கவனிச்சிங்க. விருச்சிக ராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் இந்த வாரத்துல கடுமையான வேலை, அதிகப்படியான உழைப்பு, இரவு பகலான உழைப்பு, இரவுல தங்கி வேலை பார்க்கறது, நைட்டு ஷிஃப்ட் பார்க்கறது, வெளியூர்ல போய் தங்கி வேலை பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்நிய மொழி, அந்நிய இனத்தை சேர்ந்த நண்பர்களால தெற்கு மேற்கு திசைகள்ல புதிய தொழில் வாய்ப்பு, வருமான வாய்ப்பு. அதே மாதிரி வாரிசுதாரர்களுக்கு தெற்கு மேற்கு திசையில ஏதாவது ஒரு சின்ன குறைபாடுகளோட ஒரு சுபகாரியம், சுப செலவுகள், குலதெய்வத்துக்கு கும்பாபிஷேகம், இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நடக்க போகுது. 16 பேர்களையும் பெற்று நீரோடு வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.